LRLACM ஏவுகணை இந்தியாவின் புதிய சாதனை. இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் ஆயுத மேம்பாட்டில் ஒரு முக்கியமான அத்தியாயமாக உருவாகியிருக்கும் LRLACM long range land attack cruise missile ஏவுகணை சமீபத்தில் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய ஏவுகணையின் அறிமுகம் இந்தியாவை மேலும் ஒரு முன்னணி ராணுவ சக்தியாக மாற்றியிருக்கிறது. இதன் செயல்திறனும் தன்மையும் பாகிஸ்தானுக்கு மட்டும் இல்லை, அதே சமயம் மற்ற பிராந்தியங்களுக்கும் இந்தியாவுக்கு ஒரு சவாலாக இருக்கும் என்பதில் நிச்சயமாகும். டிஆர்டிஓ முக்கிய பங்கும் வல்லுநர்களின் கருத்தும். D R D O, Defence Research and Development Organisation, இந்தியாவின் பாதுகாப்பு துறையை வளர்க்கும் ஒரு முன்னணி அமைப்பாக LRLACM போன்ற நவீன தொழில்நுட்பங்களின் மேம்பாட்டில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. டிஆர்டிஓ அணுகுமுறை மற்றும் செயல்திறன் உலக அளவில் வல்லரசுகளின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. பாதுகாப்பு வல்லுநர்களின் கருத்துப்படி இந்த LRLACM ஏவுகணை குறிப்பாக பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கக்கூடியது. ஏனெனில் இது எந்தவொரு பொது தாக்குதலுக்கும் துல்லியமாக பதிலளிக்கக்கூடிய திறனை கொண்டதாக உள்ளது. பாகிஸ்தானின் பாதுகாப்பு படைகள் இதற்கு பதிலளிக்கக்கூடிய சாத்தியத்தை உள்வாங்க வேண்டிய நிலை உள்ளது. LRLACM ஏவுகணையின் தனித்தன்மைகள். இந்த ஏவுகணையின் முழு பெயர் long range land attack cruise missile. இதன் முந்தைய பாரம்பரியங்களை விட சிறப்பான மற்றும் நவீன தொழில்நுட்பங்களுடன் தயாரிக்கப்பட்டுள்ளது. இது ஆயிரத்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை இலக்கை துல்லியமாக தாக்கும் திறனை கொண்டுள்ளது. அதன் முக்கிய அம்சங்கள்: பெரிய தூரம், LRLACM நீண்ட தூரத்தில் இலக்கை தாக்கக்கூடிய திறனை கொண்டது. நவீன வழிகாட்டி முறை, மிக துல்லியமான வழிகாட்டி முறைகளுடன் இது மேம்படுத்தப்பட்டுள்ளது. நிலம் மற்றும் கடலில் இருந்து தொடங்கும் திறன், நிலம் மற்றும் கடலில் இருந்து ஏவப்படக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப கூட்டாண்மைகள். இந்த புதிய ஏவுகணையை உருவாக்க பல முக்கிய நிறுவனங்களுடன் டிஆர்டிஓ இணைந்து பணிபுரிந்துள்ளது. ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பெங்களூருவில் அமைந்துள்ள இது ஏவுகணையின் வழிகாட்டி முறை மற்றும் ஆராய்ச்சி பரிசோதனைகளை மேற்கொண்டு வருகிறது. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் இந்த நிறுவனம் மின்னணு சார்ந்த பகுதிகளை மேம்படுத்தும் பொறுப்பு வகிக்கின்றது. பாரத் டைனாமிக்ஸ் லிமிடெட் ஹைதராபாத்தில் அமைந்துள்ள இது ஏவுகணையின் உற்பத்தி மற்றும் பரிசோதனை பரிவர்த்தனைகளில் பங்கு பெற்றது. சோதனை மற்றும் வெற்றி. ஒடிஷா கடற்கரையில் நடைபெற்ற சோதனை பரிசோதனையின் போது LRLACM நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை மிக துல்லியமாக தாக்கியது. நிலம் மற்றும் கடலில் இருந்து பரிசோதிக்கப்பட்டது. சோதனையின் போது பல்வேறு நிலைகளிலும் ஏவுகணை சோதிக்கப்பட்டது. இது அதன் பல்வேறு செயல்திறன்களை நிரூபித்தது. துல்லியமான தாக்குதல். LRLACM தன் பாதையில் சரியாக பயணித்து இலக்கை துல்லியமாக தாக்கியது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் LRLACM வெற்றி பாதுகாப்புத் துறையில் மிகப்பெரிய முன்னேற்றமாக இருப்பதாக பாராட்டினார். அவர் மேலும் இந்த சாதனை இந்தியாவின் உள்நாட்டு ஆயுத உற்பத்தியை ஊக்கப்படுத்தும் என குறிப்பிட்டார். பாகிஸ்தானுக்கு ஏற்படும் சவால்கள். இந்த ஏவுகணையின் வெற்றி பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய சவாலாக இருப்பதாக பாதுகாப்பு வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். பாகிஸ்தான் தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக தடுமாறிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதால் இந்தியாவின் இந்த புதிய தொழில்நுட்ப சாதனை பாகிஸ்தானின் பாதுகாப்பு வலிமையை பெரிதும் சோதிக்கும். இந்தியாவின் பாதுகாப்பு முன்னேற்றம். இந்தியா தனது பாதுகாப்பு துறையில் தொடர்ந்து மேம்பாடுகளை செய்து கொண்டே வருகிறது.
உள்நாட்டு ஆயுத உற்பத்தி உலகளவில் பாதுகாப்பு துறையில் தன்னிறைவு பெறுவது இந்தியாவின் முக்கிய நோக்கம். டிஆர்டிஓ போன்ற நிறுவனங்கள் அதற்காக பல்வேறு ஆயுதங்களை உருவாக்கி சோதனை செய்து வருகின்றன. உலக அரங்கில் முன்னணி. சமீபத்தில் ரஷ்ய அதிபர் புதின் இந்தியாவை ஒரு வல்லரசாக மாறக்கூடிய நாடாக அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கான அடிப்படை காரணங்களாக அதன் பொருளாதார வளர்ச்சி, தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் இராணுவ வலிமை ஆகியவை இருக்கின்றன. லார்லாக்கம் ஏவுகணையின் வெற்றி இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் ஒரு புதிய நிலையை அடையச் செய்துள்ளது. இது உலக நாடுகளிடையே இந்தியாவின் இராணுவ சக்தியை காட்டுகிறது. தனிநாடாகவும் உலக அரங்கில் பாதுகாப்பு வல்லரசாகவும் இந்தியாவின் நிலைப்பாடு உறுதியாக உள்ளது. இவை இந்தியாவின் பாதுகாப்பு வலிமையை மேலும் உறுதி செய்து எதிர்காலத்தில் அதிக பாதுகாப்பு தயாரிப்புகளில் தொடர்ந்து முன்னேற்றத்தை கொண்டு வரும். இந்த வெற்றியை அடைந்த டிஆர்டிஓ மற்றும் இந்திய பாதுகாப்பு துறையின் முயற்சிகள் பாராட்டத்தக்கவை. இது இந்தியாவின் பாதுகாப்பு தன்னிறைவு மற்றும் உள்நாட்டு ஆயுத மேம்பாட்டின் முக்கிய படியாகவும் இருக்கும். லார்லாக்கம் இந்த வெற்றி இந்தியா தனது பாதுகாப்பு நிலையை மேலும் உயர்த்தும் முயற்சியில் ஒரு மிக முக்கியமான அத்தியாயமாகும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.